தலைவர் இறந்து விட்டார் என்று நம்புவதற்கு வந்து மனசு மறுக்குது. அவர் மீது வைத்திருக்கின்ற அதிகப்படியான அன்பினால் வந்து நாங்க அவர் இறந்துட்டாருன்னு நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு சில உணர்வு சார்ந்தவர்கள் பதிவு செய்யறதை நம்மளால பார்க்க முடிகிறது. பொதுத்தளத்திலிருந்து வருகின்ற கேள்விகளுக்கு உணர்வு பூர்வமான பதிலாக நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தலைவருடைய வீர வரலாற்றை அவருடைய சாதனைகளுடன் மட்டும் மட்டுப்படுத்தப்பட முடியாது. அவர் இந்த இனத்துக்காக தன்னை மட்டுமல்ல தன்னுடைய முழு குடும்பத்தையுமே தியாகம் செய்திருக்கிறார். அந்த குடும்பமாக அவர்கள் அனைவருமே நின்று இந்த இனத்தின் விடியலுக்காக தங்களை ஒப்பு கொடுத்த அந்த மிக பெரிய ஈக வரலாற்றை நாங்கள் நீர்த்து போக செய்ய முடியாது. அது எங்களுடைய விருப்பத்தின் பால் நின்று நாங்கள் பார்க்கின்ற போது தலைவர் இல்லை என்று சொல்வதை விட தலைவர் இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் நிம்மதியாக கண்ணை மூடிவிடலாம் என்பதாக இன்று பெரும்பாலான தமிழர்களுடைய மன விருப்பாக இருக்கிறது. ஆனால் அது ஒரு இனத்தின் வரலாற்றில் நாங்கள் ஏற்படுத்துகின்ற கரையாகவும் ஒரு தலைவனுடைய வீர வரலாற்றில் அவருடைய தியாக வரலாற்றில் தமிழர்களாக நாங்களே அந்த வரலாற்றை மூடி மறைப்பதற்காக எடுக்கின்ற முயற்சியாகவுமே அது அமையும். அது எவ்வாறாக இருக்கும் என்றால் அவருடைய வரலாற்றை மறைக்க இல்லாட்டி அழிக்க முற்படுகின்ற வல்லாதிக்க சக்திகளுக்கு நாங்கள் எங்களுடைய அறியாமையினால் துணை போகின்ற ஒரு செயலாகவே அது வரலாற்றில் இருக்கும். இந்த இனத்துக்கு என்ன எல்லாத்தையும் செய்யணுமோ எல்லாத்தையும் செய்து ஒரு தேசத்தையும் உருவாக்கி முப்படையையும் கட்டி விமானப்படையை கூட கடைசியில உருவாக்கி இந்த தேசத்தின் அனைத்து சிவில் நிர்வாக கட்டமைப்புகளையும் உருவாக்கி நிர்வகிச்சுதான் அவர் தன்னை தியாகம் செய்திருந்தவர். இப்ப நாங்கள் இதுக்கு பிறகும் தலைவரை தேடிக்கொண்டு இருக்கிறோம் என்ற ஒரு விடயத்துக்குள்ள வரையக்கிலேயே தலைவரையும் தலைவருடைய கொள்கையும் நாங்கள் புரிஞ்சு கொள்ளல என்ற ஒரு விடயம் இருக்கு. அதை இந்த இனம் அஹ் கணிசமாக முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தபடியாக அந்த கள சூழல் சார்ந்த விடயத்துக்குள்ள நாங்கள் வருவோம். இந்த இறுதி போரின் பங்கு பற்றி இன்றைக்கு உயிரோட இருக்கிற போராளிகள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற போராளிகளா இருக்கலாம், தாயகத்தில் இருக்கிற போராளிகளா இருக்கலாம், அவர்களையும் அதே நேரம் அந்த போருக்கு ஆன வேலைகளை தயார்படுத்தல்களை புலம்பெயர் தேசங்களிலிருந்து செயற்பட்டு கொண்டு அந்த நேரம் நேரடியாக தொடர்பிலிருந்து செயற்பட்ட அனைவரையும் ஒன்று கூட்டி அவர்களுடைய தகவல்களை அனைத்தையும் சேகரித்து எங்களுடைய விடுதலை போராட்டத்தின் கடந்த காலத்தில் நாங்கள் எவ்வாறு ஒரு களமுல விசாரணைகளை சமர் ஆய்வை செய்து நாங்கள் முன்னரும் வீரச்சாவடைந்த சில போராளிகளுடைய இறுதி கணங்களை எவ்வாறு தீர்மானம் செய்தோமோ அந்த அடிப்படையில நாங்கள் துல்லியமாக வரைபட ரீதியாகவும் அதே மாதிரி கள ஆய்வுகள் மூலமும் சமர் ஆய்வுகள் மூலமும் மருத்துவ ரீதியாகவும் ஆஹ் படங்கள் ரீதியாகவும் விஞ்ஞான பூர்வமாக அதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். இந்த ஆய்வுகளை செய்து இந்த உறுதிப்படுத்தல் வேலைகளை செய்தவர்கள் கடந்த காலங்களில் எங்களுடைய விடுதலை போராட்டத்தில் செயற்பட்ட அந்த அந்த துறைகளில் நிபுணத்துவம் வாய்ந்த கண் சிரேஷ்ட போராளிகள் மூலமாகவே இந்த ஆய்வுகளும் முடிவுகளும் எடுக்கப்பட்டது. இந்த ஆய்வுகள் முடிவுகள் அனைத்தையும் நாங்கள் சுவிட்சர்லாந்தில் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பத்தாம் மாசம் பத்தாம் தேதி ஒரு நிகழ்வை நடத்தி அங்கு அந்த முழு முடிவுகளையும் முழு ஆய்வுகளையும் தகவல்களையும் கொண்டு வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட போராளிகள், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் அனைவரும் இணைஞ்சு அந்த முடிவுகளை, அதற்குரிய காரணங்கள், எவ்வாறு இந்த சண்டை நடந்தது, இந்த சண்டையின் முடிவு எவ்வாறு இருந்தது, தலைவருடைய வீரச்சாவு எவ்வாறு நிகழ்த்த நடந்திருக்கிறது, அந்த சம்பவம் எவ்வாறு நான் நடத்தப்பட்டது என்ற விடயங்கள் எல்லாத்தையும் விரிவாக அலசி ஆராய்ந்து அவர்களுக்கு வழங்கப்படுத்தி அதில் நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைவர் முடிவின்படி தலைவருடைய வீரச்சாவை உறுதிப்படுத்தி அன்றைய நாளில் மாவீரர் பணிமனை ஊடாக மக்களுக்கான ஒரு அறிவிப்பையும் நாங்கள் பதிவு செய்து அதை நாங்கள் வெளியில விட்டிருக்கிறோம். அதை இன்றைக்கு நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த அடிப்படையில தலைவருடைய வீரச்சாவுக்கான ஒரு நாளை ஒருமித்த அவருடைய அடையாளத்தை நாங்கள் ஏற்படுத்தணும் என்ற அடிப்படையில மே மாசம் பதினெட்டாம் தேதி என்ற நாளையும் அடையாளப்படுத்தி இருக்கிறோம். ஏனென்றால் முக்கியமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. இன்றைக்கு பெரும்பாலும் அது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஏன் அந்த குழப்பம் இருக்கிறது என்றது உண்மையிலேயே ஒருத்தரும் சிந்திச்சு பார்த்தால் தெரியும். அவருடைய வீரச்சாவு எப்போது நடந்தது என்ற கேள்வி வரைக்கிலேயே அவர் வீரச்சாவு அடைந்து விட்டார், இந்த இனத்துக்காக தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார், இந்த இனத்துக்காக இறுதி வரைக்கும் அந்த களமுனையில அவர் நின்றிருக்கிறார். அவர் முள்ளிவாய்க்காலில இறுதி சமரில் வீரச்சாவு அடைந்திருக்கிறார். அப்ப அவர் அந்த இடத்துல எப்ப வீரச்சாவடைந்தார் என்றதுக்கான பெருமதியை தாண்டி அவர் இந்த இனத்துக்காக தன்னை ஒப்பு கொடுத்திருக்கார் என்றால் முடியும். அதே மாதிரி அந்த கடைசி நேரங்களில் அவரோட நின்று அந்த களமுனையில போராடிய அனைத்து போராளிகளும், அந்த கடைசி நொடிப்பொழுது வரைக்கும் அவரோட நின்று போராடிய அனைத்து போராளிகளும் அஹ் வீரச்சாவை தழுவி கொண்டார்கள். அது எங்களுக்கு இருக்கிற தகவல் பகுப்பாய்வு பிரிவினூடாக எங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவல்கள் அனைத்தும் துளிமா ஆராய்ந்த அடிப்படையில இதுவரைக்கும் தலைவருடைய வீரச்சாவை கண்டு தொட்டு கடந்து வந்தவர்கள் என்று யாரும் உயிரோட இல்லை. அவரோட இறுதி வரைக்கும் நின்ற அவருடைய மெய்ப்பாதுகாவலர் அணிகளாக இருக்கலாம். அதே நேரம் அவரை சூழ்ந்திருந்த தளபதிமார், தளபதிமாருடைய மெய்ப்பாதுகாவலர் அணிகள், சிறப்பு அணிகள் எல்லாருமே இறுதி வரைக்கும் தலைவரோடு நின்று அந்த களமுனையில ஆஹ் இறுதி வரைக்கும் தங்களுடைய கடைசி துப்பாக்கி ரவைகள் முடியும் வரைக்கும் வீரத்துடன் போராடி மண்டியிடாது இந்த இனத்துக்காக, இந்த இனத்தின் விடியலுக்காக தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அப்ப இந்த விடயம் வந்து எல்லாராலையும் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருந்தாலும் தலைவர் சார்ந்த ஒரு புரிதல், அவர் வீரச்சாவு அடைந்தாரா இல்லையா என்றதை நாங்கள் எப்படி உறுதிப்படுத்துற என்ற ஒரு கேள்வி வேற.
எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய தலைவர் எந்த சூழ்நிலையிலையும் தன் கொள்கையை விட்டுட்டோ இல்லாட்டி அந்த மண்ணை விட்டுட்டோ வெளியேற மாட்டார் என்று. அவ்வாறு அவர் வெளியேறணும் என்று சொன்னா அதுக்கு முன்னுக்கே அவர் வெளியேறி இருக்கலாம். முள்ளிவாய்க்கால் வரைக்கும் வந்து போரிட்டு அதுக்கு பிறகு நான் வெளியேறணும் என்று நினைக்கிற ஒரு தலைவர் அல்ல. மக்களை கஷ்டப்படுத்தி மக்களை ஒரு அழிவுக்கு உள்ளாக்கி அதுக்கு பிறகு தான் தப்பி போறதுக்கான தலைவராக எங்களுடைய தலைவரை உருவாகப்படுத்துறதுக்கு தயவு செய்து எங்களுடைய மக்களை துணை போக வேண்டாம் என்றது இந்த நேரத்துல நான் மிகவும் வினயமாக உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றேன். உங்களுடைய மன விருப்பங்களின் பாலும் எங்களுடைய ஆசைகளின் பாலும் நாங்கள் அந்த மே மாதம் பதினெட்டாம் பதினேழாம் பதினெட்டாம் பத்தொன்பதாம் தேதியில் நடந்த அந்த மாபெரும் தியாகத்தை, இந்த இனத்துக்காக கொடுக்கப்பட்ட மாபெரும் விலைகளை தயவு செய்து எங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்களுக்காகவோ அல்லது எங்களுடைய சந்தோஷங்களுக்காகவோ யாருமே கொச்சைப்படுத்தி விடாதீர்கள். வரலாற்றில் அந்த தியாகம் அளப்பெரிய இடத்தை பெற பெற்றிருக்கிறது. உலக வரலாற்றிலேயே எந்த ஒரு தலைவரும் தன்னுடைய குடும்பத்தோட தன்னை ஒப்பு கொடுத்ததாக நாங்கள் பார்க்க கிடைக்காது. அப்ப அவ்வாறான ஒரு அளப்பெரிய தியாகத்தை தலைவர் மட்டுமல்ல, அங்க நின்ற பல போராளிகள் உட்பட தளபதிகள் உட்பட தங்கள் குடும்பங்களோடு நின்று அந்த களமுனைகளில் போராடி வீரச்சாவடைந்திருக்கிறார்கள் இந்த இனத்துக்காக. அந்த அந்த விடயத்தை ஒவ்வொரு தமிழ் மகனும், ஒவ்வொரு தமிழ் பேசுகின்ற இந்த உலகெங்கும் பரவி வாழ்ற ஒவ்வொரு தமிழர்களும் மனதில் இருத்தி அந்த தேசிய தலைவருக்கான, அந்த மாவீரர்களுக்கான இறுதி மரியாதையை, அவர்களுக்கான வீர வணக்குகள் நிகழ்வுகள் நடைபெறுகின்ற போது தயவு செய்து உங்களுடைய சிரமங்களை பாராமல் கலந்து கொண்டு அவற்றில் பங்கு பெற்றி, அவர்கள் எங்களுடைய விடுதலைக்காக போராடினார்கள், அவர்கள் இந்த இனத்தின் விடியலுக்காக போராடினார்கள் என்பதை ஏனைய சமூகங்களுக்கு சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பும் கடமையும் இன்று உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, உயிருள்ள சாட்சிகளாய் இருக்கின்ற, சம நேரத்தில் அதை அறிந்திருக்கின்ற, சம நேரத்தில் இந்த உலகில் வாழ்ந்து கொண்ட அனைத்து தமிழர்களுடைய தார்மீக பொறுப்பாகவும் கடமை, வரலாற்று கடமையாகவும் இருக்கிறது. அந்த கடமையில தவறாம அனைவரும் தலைவரு தலைவருக்கான அந்த இறுதி வணக்க நிகழ்வு, வீர வணக்க நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இடங்கள்ல தயவு செய்து அனைவரும் பங்கு பெற்றி அந்த வீர வணக்க நிகழ்வுல அவருக்கான அஞ்சலியை செலுத்த வேண்டும். அதற்கூடாக உலகெங்கும் இருக்கிற அனைத்து சமூகங்களுக்கும் அவர்தான் எங்களுடைய தேசிய தலைவர், இந்த இனத்தின் வழிகாட்டி அவர்தான் என்ற ஒரு புரிதலை இந்த உலகத்துக்கு நாங்கள் தான் ஏற்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்த உலகம் அவரை தவறாக சித்தரித்திருக்கின்றது, தவறாக அடையாளப்படுத்தி இருக்கின்றது. அந்த தவறான அடையாளங்களை நீக்க வேண்டிய ஒவ்வொரு பொறுப்பும் எங்களுடைய தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட அனைத்து தமிழர்களுக்குமே இருக்கிறது. அந்த கடமையை நாங்கள் மட்டும்தான் செய்ய முடியும். இன்றைக்கு உயிரோடு வாழ்கின்ற நாங்கள் அதை செய்யாவிட்டால் எதிர்கால தலைமுறை செய்வதற்கு அவர்களுக்கு போதுமான ஆதாரங்கள் இருக்காது. அவர்கள் அதை செவி வழியாக கேட்டவர்களாக இல்லாட்டி வாசித்து அறிந்தவர்களாகத்தான் இருக்க முடியும். எனவே எங்களுடைய தலைவருடைய பண்புகள், அவருடைய ஆளுமைகள், அவருடைய மனித நேயங்கள், அவருடைய கொள்கை பற்றி இந்த இனத்தின் விடியல் விடுதலைக்காக அவர் தன் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை அனைத்தையும் உணர்ந்து பார்த்து வாழ்ந்த இந்த சமநேரத்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்கள் அனைவருமே தயவு செய்து அந்த தலைவருடைய வீர வணக்க நிகழ்வை பதிவு செய்யுங்கள். அந்த வரலாற்றை பதிவு செய்யுங்கள். அந்த வரலாற்றை பதிவு செய்யாமல் வரலாற்றின் பழிச்சொல்லுக்கு இழிச்சொல்லுக்கு இந்த தமிழினம் ஆளாகிவிடக் கூடாது என்பதை உரிமையோடு இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன்.
கூடுதலா ஒரே ஒரு கேள்வி என்ன, இப்போ நீங்க சொன்னது மாதிரி மே மாதம் பதினெட்டாம் தேதிகள்ல ஏற்கனவே நாங்க வந்து தலைவரினுடைய வீரச்சாவை வந்து உறுதிப்படுத்திட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதன் பிறகு இப்போ ஆகஸ்ட் மாதம் தலைவரினுடைய வீரச்சாவை வந்து பேரறிவிப்பு செய்கின்ற அந்த நிகழ்வா வச்சிருக்கிறீங்க. இதை நம்ம ஏன் மே பதினெட்டுகள்ல வைக்கல, ஆகஸ்ட் ரெண்டு மூணுல வைத்ததற்கு ஏதேனும் சிறப்பான காரணங்கள் அல்லது தகுதியான காரணங்கள் ஏதேனும் இருக்குதா?
இதுவும் முக்கியமா மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. அதுல ஒரு விடயம் என்ன, ரெண்டாம் தேதி தான், மூன்றாம் தேதி இல்லை, ரெண்டாம் தேதி தான் அந்த நிகழ்வு நடைபெறுகிறது, ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி. ஆஹ் எப்போதுமே நாங்கள் கடந்த காலத்துல கூட வீரச்சாவடைந்த அந்த நாளில் எப்போதுமே எந்த ஒரு வீரர்களுக்குமான வீர வணக்க நிகழ்வை நாங்கள் இதுவரைக்கும் நடத்தியது இல்லை. உதாரணத்துக்கு அது ஒரு சாதாரணமான வாழ்வியல்ல இருந்து பார்க்கலாம். இன்றைக்கு உதாரணத்துக்கு ஒரு மனிதர் சாவடைகிறார் என்றால் அவர் அன்றைய நாளிலே அவருடைய இறுதி நிகழ்வுகள் நடத்தப்படுவது அல்ல. ஒரு மனிதருடைய இறுதி நிகழ்வுகள் நடத்தப்படுகின்ற நிகழ்வுதான் இந்த வீர வரலாற்றில், தலைவரால் உருவாக்கப்பட்ட வீர வரலாற்றில் வீர வணக்க நிகழ்வாக நடத்தப்படுகிறது. அதே போல் ஒரு மனிதன் சாவடைந்தால் அவருடைய நினைவு கூறல், ஒவ்வொரு ஆண்டு நினைவு கூறல், ஒவ்வொரு வருடம் வர நினைவு கூர்ற நிகழ்வுகள் அவர் சாவடைந்த அந்த தின நாளிலேயே நடத்தப்படுவது எங்களுடைய இயல்பாக இருக்கிறது தமிழர்களுடைய. அந்த அடிப்படையில தேசிய தலைவருடைய வீரச்சாவு மே மாசம் பதினெட்டாம் தேதி என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதால அவருடைய அந்த நினைவு கூறல்கள் ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து மே பதினெட்டுல அந்த நினைவு கூறல்கள் நடக்கும். அது உலகத்தின் பரவி வாழ்கிற எல்லா நாடுகள்லையும் அந்த நிகழ்வு நடத்தப்படும். அவ்வாறுதான் எதிர்காலத்திலேயும் எங்களாலேயும் அந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டு போகும். இப்ப அந்த ஆகஸ்ட் மாசம் ரெண்டாம் தேதி என்றது நாங்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து அந்த நிகழ்வுல ஒழுங்கமைக்கிறதுக்காக எங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு காலத்துக்காகத்தான் அந்த விடயத்தை அந்த காலப்பகுதி தீர்மானிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஐரோப்பாவின் ஒருங்கிணைந்த நிகழ்வு என்று சொல்லும் போது எல்லா நாடுகளில் இருக்கிற மக்களும் அந்த நிகழ்வுல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பொருத்தமான காலப்பகுதியை தேர்வு செய்யப்பட வேண்டியிருந்தது. ஆஹ் அந்த இரண்டு விடயங்களுக்காக மட்டும்தான் ஆஹ் அந்த திகதி தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றது அந்த நிகழ்வை நடத்துறதுக்கான திகதி. ஆனா நீங்கள் கேட்ட மாதிரி தலைவருடைய வீரச்சாவு நடந்த திகதிகளில் தான் அவருடைய நினைவெழுச்சி நாட்கள் ஒவ்வொரு ஆண்டும் எதிர்வரும் காலங்கள்ல நடத்தப்படும்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி, இந்த கேள்வி கொஞ்சம் பெரிதாக இருக்கும், நீங்க பொருத்தமான பதில சொல்லிடுவீங்க. நீங்க இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுதே வந்து உங்களுக்கு ஏற்பட்ட அந்த உணர்ச்சிகளை என்னால நேரடியா கேட்க முடிகிறது. ஏன்னா தலைவரினுடைய இறப்பு அப்படிங்கிறத வந்து எளிதாக நம்ம வந்து ஒரு வார்த்தைகளாலேயோ அல்லது தமிழர் த தலைவரினுடைய வரலாறு குறித்து பேசும் பொழுது அவரை வந்து ஒரு எளிமை, அதாவது கனத்த இதயத்தோடு தான் அணுக முடியும் அப்படிங்கிறத என்னால உங்களுடைய செய்திகளின் மூலமாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. இதுல நாம சொல்றது என்னன்னா, இப்ப நம்ம ஏற்பாடு செய்கின்ற இந்த நிகழ்விற்கு நீங்க பொதுத்தளத்துல, அதாவது உலகளாவிய தமிழர்களிடமிருந்து என்ன விதமான அழைப்பை கொடுக்குறீங்க, நீங்க வந்து எதற்காக கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழைப்பையும் இறுதியாக நீங்க கொடுத்துருங்க. அதே போல நீங்க இந்த புறத்தளத்திலிருந்து வர்ற அழுத்தங்கள் இருக்கு இல்லையா, இப்போ சில அரசியல் தலைமைகள், சில மாற்று கருத்து தலைமைகள், இவற்றையெல்லாம் நீங்க வந்து எதிர்கொள்வதற்கு உங்களுடைய அந்த ஏற்பாட்டு மனநிலையை வந்து ஆயத்தப்படுத்திக்குவீங்க. இப்போ இதுல நீங்க இறுதியா பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிற செய்தி என்னன்னா, நீங்க வந்து எத்தனை பேரை எதிர்பார்க்குறீங்க, ஐரோப்பியா முழுமைக்கும் இருக்கின்றவர்கள் எத்தனை பேரை எதிர்பார்க்குறீங்க, கூடுதலா அவர்கள் வந்து மனதளவுல நீங்க விடுக்கின்ற விண்ணப்பமாக எந்த செய்தியை பதிவு பண்றீங்க அப்படிங்கிறத இறுதியா பகிர்வு பண்ணிக்காங்கண்ணா.
முக்கியமான ஒரு விடயம் என்ன என்று சொன்னா, ஒவ்வொரு தமிழனும் தன் மனதை தட்டி கேட்டு சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. எங்களுடைய தலைவர் உலக தமிழினத்தின் ஈழத்தமிழர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு உலகெங்கும் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களும் எங்களுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற ஒரே ஒரு ஆளாக எங்களுடைய தலைவர் மேதகு வேணா பிரபாகரன் அவர்கள் இருக்கிறார். அவர் தமிழ் இனத்தின் தேசிய தலைவராக இன்றைக்கு உருப்பெற்றிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு உலக அரங்கில வாழ்கின்ற பிற இனங்கள் அவரை எவ்வாறு அடையாளப்படுத்தியிருக்கு, அப்ப அவங்களுக்கு அவர் சார்ந்த ஒரு புரிதல் இல்லை. என்று சொன்னா அவ்வாறான ஒரு ஆளுமை நிறைந்த பேராற்றல் நிறைந்த ஒரு மனிதரை இந்த உலகம் இதுவரைக்கும் சந்தித்திருக்காத சந்திக்காத காரணத்தாலேயும் இருக்கலாம். ஏண்டா வியாபார அரசியல்வாதிகள், சுயநல அரசியல்வாதிகள், ஒரு தனிய இராணுவ ரீதியாக அடையாளப்படுத்தப்பட்ட பெரும் ஆளுமைகள் என்று சொல்லி ஒரு ஒவ்வொரு இனமும் தான் சார்ந்த அளவுல பல மனிதர்களை அடையாளப்படுத்தி வச்சிருக்கு. ஆனால் எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் என்று நாங்கள் அடையாளப்படுத்துகின்ற அந்த மாபெரும் ஆளுமை, அவர் வந்து ஒரு இனத்தின் அடிமைத்தனத்திற்கு எதிரான ஒரு ஆயுதம் தாங்கிய விடுதலை போராட்டத்தை மட்டும் நடத்திய மனிதர் அல்ல. ஒரு அடி ஒரு இனத்தின் சமூக அடிமைத்தனங்களுக்கு எதிராகவும் போராடியவர், பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராகவும் போராடியவர், முதலாளித்தல முதலாளி வர்க்கத்தின் சுரண்டல்களுக்கு எதிராகவும் போராடியவர். அதே நேரம் குழந்தைகள் போன்று குழந்தைகளோடு குழந்தைகளாக வாழ விரும்புகின்ற மிகவும் எளிமையான உள்ளத்தை கொண்ட ஒரு அற்புதமான தந்தையாகவும் அவர் இருக்கின்றார். கைவிடப்பட்டிருக்கின்ற முதியவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களுடைய இறுதி காலங்களை அற்புதமான நினைவுகளாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு பொறுப்புள்ள மகனாகவும் அவர் வாழ்ந்திருக்கின்றார். அவரை நாங்கள் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதரோடையும் ஒப்பிட முடியாத ஒருவராக அவர் இந்த உலகத்தில் இருக்கின்றார். எனவே அவரை போன்ற ஒரு மனிதரை இந்த உலகத்தினால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அவரை பற்றி நாங்கள் புரிந்து கொள்ள வைக்கணும் என்று சொன்னா இந்த இனம்தான் அவருடைய பெருமைகளை, அவருடைய ஆளுமைகளை, அவருடைய பண்புகளை, அவருடைய நேர்மையை, அவருடைய குண இயல்புகளை, அவருடைய எளிமையை மற்ற இனங்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் அவரை பற்றி புரிந்திருக்கிறது பிழை, நீங்கள் அவரை பற்றி கற்பனை செய்திருக்கிறது தவறு என்ற விடயங்களை அடித்து உரைத்து கதைக்க வேண்டியவர்களாக இருக்கின்ற தமிழர்கள் இன்று மௌனமாக இருக்கிறார். இப்படியே இருப்பார்களாக இருந்தால் இந்த உலகம் கடந்த காலத்தில் எவ்வாறு தமிழர்கள் தமிழ் தலைமைகளை அடையாளப்படுத்தி ராவணனை அரக்கனாக, அன்றைக்கு ஒரு பத்திரிகை சந்திப்பில் ஒரு ஆள் கேட்டிருந்தார், ராவணனை அரக்கனாக அடையாளப்படுத்தினார். உண்மைதான். பண்டாரவன்னியனை கள்ளனாக, எங்களுடைய தேசிய தலைவனை பயங்கரவாத முத்திரை கொண்டிருக்கிறார். அப்ப இப்படித்தான் தமிழர்களுடைய தலைவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு தமிழ் இனம் ஒட்டுமொத்தமாக இன்று இழிவுபடுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் இருக்கிற சூழல்ல இன்றைக்கு உலகம் ஒரு மனித சமூகம் பெரும் ஜனநாயக நீரோட்டத்துக்குள்ள கலந்த மாதிரியான ஒரு போர்வையில ஒரு வல்லாதிக்க சக்திகள் தங்களுடைய நகர்வுகளை நகர்த்தி கொண்டு, அப்ப இன்றைக்கு நாங்கள் ஒரு நாட்டுக்குள்ள குறுகி இருக்கையில உலகம் புல்லாக தூவப்பட்ட விண்மீன்களாக நட்சத்திரங்களாக தமிழர்கள் இந்த தமிழ் ஈழ விடுதலை போராட்டத்தின் காரணமாக உலக தேசமெங்கும் பரவி விரிந்து இன்றைக்கு இந்த சமூகங்களோடு உறவாடி ஒட்டி உணைஞ்சு பிணைஞ்சு இருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று தலைமுறை இங்கே உருவாயிற்று. இப்போது எங்களுக்கு ஒரு தார்மீக கடமை இருக்கிறது. தமிழர்கள் நாங்கள் ஆர் என்பதையும், எங்களுடைய தலைவர் ஆர் என்பதையும், இந்த விடுதலை போராட்டம் ஏன் உருவாகியது என்பதையும், எங்களுடைய மாவீரர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, அவர்கள் இந்த இனத்துக்காக தங்களையே ஒப்புக் கொடுத்தவர்கள், தங்களுடைய காலங்களை தங்களுடைய வாழ்க்கையை துறந்த தெய்வீக துறவிகள் ஆக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற விடயங்களை சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பும் கடமையுமாக இருக்கிறது. இன்றைய இந்த நிகழ்வுல கூட தலைவருடைய வீர வணக்க நிகழ்வை நடத்துவதில் மிகவும் ஒற்றுமையாக தமிழ் தேசியம் கதைக்கின்ற அமைப்புகள் செயற்பட முடியாத ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு பின்னடைவான சூழல்ல இருக்கிறது. ஆனா உண்மையில இந்த நிகழ்வை எப்படி செய்திருக்கணும்? இன்றைக்கு தமிழ் தேசியம் கதைக்கின்ற அனைவருக்கும் அவர் தலைவராக இருக்கின்றார். அவர்தான் எங்களுடைய தலைவர் என்று இந்த உலகத்துக்கு உரத்து சொல்லணும். உரத்து சொல்லணும் என்று சொன்னா இந்த நிகழ்வுகள் நடைபெற இடங்கள்ல லட்ச லட்சம் தமிழ் மக்கள் ஒன்று கூடும். ஒன்று கூடி அவருக்கான அந்த அஞ்சலியை செலுத்துகின்ற போது எங்களுக்கு ஒரு தேசம் இல்லை, தேசம் கடந்து நாங்கள் அந்த தலைவனுக்காக, அந்த மாபெரும் தலைவனுக்காக இந்த அஞ்சலியை செலுத்துகின்றோம், அவர் கொள்கை வழி நிற்கின்றோம், அவர்தான் எங்களுடைய தலைவர், இன்றைக்குமே இந்த இனத்தை அவர்தான் வழி நடத்துவார், அவருடைய இருப்பு எங்களுக்கு தேவையில்லை, அவர் காட்டிய வழியில் நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடர்கின்றோம், நீங்கள் அவரை அழைத்தால் மட்டும் எங்களுடைய பயணம் தடைப்படாது, எங்களுடைய பயணம் அவர் காட்டிய வழியில் என்றும் இருக்கும், அவரை வைத்து நாங்கள் அரசியல் செய்யவில்லை, அவருடைய வழியில், அவர் காட்டிய வழியில் எங்களுடைய அரசியல் பயணம் தொடரும், எங்களுடைய விடுதலை பயணம் தொடரும் என்பதை நிரூபிக்க வேண்டுமாக இருந்தால், உதாரணத்துக்கு ஐரோப்பாவில் நடக்கின்ற இந்த நிகழ்வில் ஐரோப்பாவில் இருக்கிற அனைத்து தமிழர்களும் தங்களுடைய வணிக ஸ்தலங்களை விடுமுறை கொடுத்துவிட்டு அனைத்து ஐரோப்பிய வாழ் சமூகங்களும் புரிந்து கொள்ளத்தக்க வகையில் ஓர் இடத்தில் ஒன்று கூடி ஒரு மாபெரும் அஞ்சலி நிகழ்வை நடாத்தி அதன் மூலம் எங்களுடைய தலைவர் தமிழீழ தேசிய தலைவர் வேணா பிரபாகரன் தான், அவர்தான் எங்களுக்கு இன்றைக்கும் தலைவராக இருப்பார், அவரை நீங்கள் எங்களுடைய தமிழர்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய லட்சியத்தின் கொள்கையின் படி நடந்து இந்த தமிழர்களுக்கான அந்த தனிநாட்டு கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான அந்த சுதந்திர நாட்டை சுதந்திரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை பிரகடனப்படுத்துவதற்காக அனைத்து மக்களும் ஒன்றிணைய வேண்டும். இந்த இனத்துக்காக தன்னுடைய காலத்தை, தன்னுடைய பிள்ளைகளின் காலத்தை, தன்னுடைய அவர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒப்பு கொடுத்த அந்த தலைவருக்காக ஒரு நாள் விடுமுறை எடுத்து இந்த தமிழினம் ஒன்று கூடிய அந்த அஞ்சலியை செலுத்த முடியாததாக இருந்தால் உலகத்திலேயே மிகவும் கேவலமான, மிகவும் மோசமான, மிகவும் சுயநலம் மிக்க ஒரு இனமாக இந்த இனம் வரலாற்றில் பதியப்படும். எங்களை பொறுத்த மட்டும் இந்த வரலாற்று பணியை செய்வதற்காக ஒன்று திணைந்திருக்கின்ற மக்கள், செயற்பாட்டாளர்கள், முன்னாள் போராளிகள் அனைவருமே எங்களுடைய வரலாற்று கடமையை எங்களுடைய காலத்தில் நாங்கள் செய்வதற்காக ஒன்றிணைந்திருக்கின்றோம். அந்த வரலாற்று பொறுப்பை, தமிழினத்தின் அந்த வரலாற்று தலைவனை அடையாளப்படுத்த அடையாளப்படுத்த வேண்டிய, உலகத்துக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அவரின் வழிதான் நாங்கள் இருக்கின்றோம், எங்கள் தலைவராக அவர்தான் இருக்கிறார், எங்களுக்காகத்தான் அவர் தன்னையும் தன் குடும்பத்தையும் தியாகம் செய்தார் என்பதை சொல்ல வேண்டிய இடத்தில் ஒட்டுமொத்த தமிழினமும் இருக்கிறது. அதில் இத்தனை ஆயிரம் மக்கள் கலந்து கொள்வார்கள், இல்லாட்டி இத்தனை ஆயிரம் மக்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்ப்பதே முதலில் தவறு என்றுதான் நான் நினைக்கிறேன். என்னுடைய புரிதல் என்னவாக இருக்கிறது என்றால், இந்த இனத்துக்காக தன்னையும் தன் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுத்த ஒரு மாவீரனுக்காக நடத்தப்படுகின்ற ஒரு வீர வணக்க மரியாதை நிகழ்வில் தமிழர்கள் அனைவருமே ஒன்று திரண்டு அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கான அந்த அஞ்சலியை, அந்த மரியாதையை செலுத்த வேண்டும். அதற்கூடாக தங்களுடைய எதிர்கால அரசியல் தளத்தை திடப்படுத்த வேண்டும். சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய தளத்தை வலுவாக பற்றி நிற்க வேண்டும். இதை ஒவ்வொரு தமிழ் தேசியம் பேசுகின்ற, தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்கின்ற தமிழ் மகனாக இருந்தாலும் சரி, அமைப்புகளாக இருந்தாலும் சரி, மிகவும் கவனம் செலுத்தி புரிந்து கொண்டு இந்த நிகழ்வில் எந்த வேளையிலாவது எங்களோடு இணைந்து பயணிக்க வர வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் விடுக்கின்றேன். அதே போல் அவர்களுக்கான வரலாற்று கடமையை அவர்கள் நிகழ்த்த வேண்டும் என்பதையும் இந்த விடத்தில் உரிமையோடு கூறிக்கொள்கிறேன்.
மிக்க நன்றி அண்ணா. மிகவும் காந்திரமான ஒரு விளக்கங்களையும் தலைவரினுடைய வீரச்சாவை அறிவிக்கின்ற அந்த நிகழ்வு குறித்தான அவசிய தேவை, அதற்கான வரலாற்று கடமை, தமிழர்களாக நாம் அனைவரும் அந்த இடத்துல ஒன்று கூட வேண்டிய அவசியம் குறித்தும் மிக தெளிவாக நீங்க விளக்கி இருக்கிறீங்க. குறிப்பாக வந்து மாவீரர்களினுடைய ஆன்மா இந்த விடுதலை போராட்டத்தை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது போல தலைவரினுடைய ஆன்மாவும் மாவீரரினுடைய ஆன்மாவும் இந்த நிகழ்வு வெற்றியுடைய நிகழ்வாக மாறி நாம் நினைக்கின்ற அரசியல் நகர்வுகள் சர்வதேச அளவில் நகரும் என்பதை உறுதியாக நம்புகிறவர்களில் நானும் ஒருவனாக. மிக்க நன்றி அண்ணா. இந்த நிகழ்ச்சி ஒரு வெற்றியான நிகழ்ச்சியாக முடியும் என்று நம்புகிறேன்.
நன்றி அண்ணா, நன்றி. உங்களுடைய அந்த கருத்துக்கள், அந்த ஆழமான நீங்கள் இப்ப கதைச்ச விடயங்கள் மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு தமிழருக்கும் அந்த விடயங்கள் போய் சேர வேணும். அதே மாதிரி தமிழ் தேசிய தளத்துல இருக்கிற அனைத்து ஊடகங்களும் தங்கள் மீது சமூக வலைத்தளங்களை முடக்கிற விடயங்களாக இருக்கலாம், இல்லாட்டி அவர்களுடைய செய்தி தளங்கள் முடக்கப்படுற விடயங்களாக இருக்கலாம். அவற்றை சவாலாக ஏற்று இந்த தமிழ் இனத்துக்காக, தன் இனத்துக்காக பணி செய்வதற்காக தன்னுடைய அந்த வீர வரலாறு பதியப்பட வேண்டும் என்ற விடயத்தை ஒவ்வொரு உலகத்தின் கடைக்கோடியில் வாழ்கின்ற தமிழர்களுக்கும் போய் சேர்க்க வேண்டிய தார்மீக பொறுப்பு எல்லா ஊடகங்களுக்கும் இருக்கு என்றதையும் இந்த நேரத்துல குறிப்பிட்டு ஆஹ் குறிப்பிடுகிறேன்.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, நன்றி. இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கும், இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து இந்த ஆஹ் விடயங்களை தெளிவுபடுத்தல்களை மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கும் களமமைச்சு தந்த உங்களுக்கும் உங்கள் ஊடகத்துக்கும் ஆஹ் மிகவும் நன்றி சொல்லுகிறோம். நன்றி.
நன்றி, மிக்க நன்றி.